ஐயோ வாழ்க்கையை அழிச்சிட்டாங்களே. ஐயோ இருந்த வீட்டையும் கோதிராஜ வீட்டையும் கடிச்சிட்டாங்களே.
சரி விடு, அழுகாத காளி.
நான் அப்பயே சொன்னேன்,
நான் என்ன பண்ணேன்? நானா உடைச்சேன்?
எல்லாத்தையும் காரம் நீ தாண்டி.
சரி வீட்டை சரி பண்ணுவான். இந்த ஓட்ட குச்சியில தான் இங்க தனியான செய்ய நம்ம தலைவீதி.
நான் அடி வாங்கினத கூட தயவு செய்து யார்ட்டுன்னு சொல்லிடாத, புரியுதா?
நான் ஏன் சொல்லுறேன்?
ஏன்னா நான் பட்ட கஷ்டம் இப்போ பட்ட வரைக்கும் போதும், புரியுதா? இது யார்ட்டுமே வெளியில் தயவு செய்து சொல்லிடாத.
ம் சரி சொல்லு. ம்
ஐயோ சொன்னா என் வீட்டெல்லாம் உடச்சாங்க சொன்னா. ஐயோ யாரு? ஐயோ என் பாட்டியை காணுமே, யாரையும் காணுமே.
என்னது இப்படி உடஞ்சு கிடக்கு?
ஐயோ ஐயோ பாட்டி, ஐயோ என் வீடெல்லாம் உடச்சு கிடக்குது. ஐயோ
என்ன இப்படி உடஞ்சு கிடக்கு?
ஐயோ ஐயோ வாழ்க்கையை அழிச்சிட்டாங்களே. ஐயோ இருந்த வீட்டையும் கோதிராஜ வீட்டையும் கடிச்சிட்டாங்களே.
பாக்கலாம் தானே வந்தோம்.
ஐயோ வீடு போச்சு, ஐயோ வீடு போச்சு, இடம் போச்சு காக்கா.
சரி அழுகாத காளி.
ஐயோ
சரி விடு, அழுகாத.
என் வீடு போச்சு. ஐயோ நான் யாருக்கிட்ட என்ன பண்றேன்? ஐயோ எல்லாத்தையும் நான் இழந்துட்டேனே.
சரி விடு, அழுகாத விடு, சரி பண்ணிக்கலாம்.
ஐயோ என் வீடு போச்சு
சரி விடு,
சொல்றா, என் வாழ வீடெல்லாம் போச்சு.
சரி விடு, என்ன செய்ய?
நான் என்ன பண்ணுவேன்?
விடுங்க, அழுகாதீங்க, விடுங்க.
நான் அப்பயே சொன்ன கேட்டியா? என்னை விட்டுரு விட்டுருன்னு.
நான் என்ன பண்ணேன்?
என் வீடு போய் என் பக்கம் இருக்கிற வீட்டையும் உடச்சிட்டாங்களே.
என்ன நானா உடைச்சேன்?
ஐயா
சரி விடு, அழுகாத காளி.
நான் அப்பயே சொன்ன,
நான் என்ன பண்ணேன்? நானா உடைச்சேன்?
எல்லாத்தையும் காரம் நீ தாண்டி.
சரி விடு, அழுகாதீங்க,
இருக்கிற வீடு போய் எல்லாம் போய்.
விடுங்க, அழுகாதீங்க, விடுங்க. யார் உடைச்சிருப்பா? சரி விடுங்க, அழுகாதீங்க.
எம்பிட்டுக்கு நீ தாண்டி காரணம்.
நான் என்ன பண்ணேன்? அண்ணா இது எங்க? சரி விடுங்க, அழுகாதீங்க, சரி பண்ணிக்கலாம்.
தயவு செய்து உண்மையை சொல்லு.
என்ன
அந்த காசை திருடி என்ன பண்ண நீ? தயவு செய்து உண்மையை சொல்லிரு.
எனக்கு எதுக்கு உங்க காசு?
பாரு வீட்டுக்காரங்க, ஏய் நீ அங்கே திருடு, நீ அந்த கடையில் அந்த கடைக்காரனை அடிச்சால நல்லா புரியுதா? அந்த காசை திருடி என்ன பண்ண? வீட்டெல்லாம் அடிச்சு உடச்சிட்டானு வந்து கடைக்காரனுவேன். நான் இதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்? இருக்கிற வயல் காட்டி நான் கேட்டிருக்கேன் விற்கிறதுக்கு.
அந்த காசை வாங்கி உனக்கு தான் அடைச்சேன், உங்க பாட்டிக்கு.
எல்லாம் போச்சு.
சரி விடு, அழுகாத விடு.
நான் என்ன பண்ண?
இப்ப அழுது என்ன பண்ண? இப்போ ஒண்ணும் இல்ல.
விட்டு ஓட்டால தாண்டி வந்துச்சு. நான் அப்பயே சொன்னேன் வீட்டு விட்டு போடி இருக்காதிரி என்ன.
சரி விடுங்க, சரி விடுங்க,
எல்லாமே என் கையை விட்டு போச்சு. என் சொந்த ஊரை விட்டுட்டு நான் இந்த ஊருக்கு பொழைக்க வந்தா இங்கேயும் இந்த கஷ்டமா.
சரி விடுங்க, விடுங்க, அழுகாதீங்க.
அந்த காசை திருடி என்ன பண்ண தயவு செய்து சொல்லிடுடா, நான் அடைக்க முடியாது.
நான் என்ன பண்ணேன்? மனசை போட்டு குழப்பாதீங்க.
நான் அந்த காசை நீ தயவு செய்து திருடின காசை என்ன பண்ண தயவு செய்து உண்மையை சொல்லிடு.
நான் என்ன பண்ணேன்?
இருக்கிற கடத்தையாவது அடைக்கிறேன், என்னால முடியல.
அந்த நீங்க கடை வாங்குனீங்களா அந்த பாட்டிக்கிட்ட,
அந்த வீட்டு ஆமா,
அந்த கடனை தான் நான் வாங்கி அடைச்சேன்.
ஐயோ அந்த பாட்டி தான் கடனை கொடுக்கல சொல்றாளே, கொடுத்தவளா எதுக்கு ஆளை விட்டு அடிக்க விடுறா? வீட்டெல்லாம் காலி பண்ணிக்க மாதிரி அடிச்சு எப்படி உடச்சு வச்சிருக்கா வீட்டு. எனக்கு என்ன தெரியும், நீ ஒழுங்கா சொல்லு. காசை நீ அவளுக்கு தானே கொடுத்த?
சத்தியமா நான் உங்ககிட்ட தான் நான் கொடுத்தேன் ஐம்பதாயிரம்.
ஐயோ எவ்வளவு கொடுத்த? ஐயோ காசு காசையும் வாங்கிட்டு என் வீட்டையும் அடிச்சு உடைச்சிட்டு சத்தியம் பண்ண சொன்னானுக்கு.
சத்தியமா நான் ஐம்பதாயிரம் அவங்ககிட்ட தான் நான் கொடுத்தேன்.
ஐயோ எங்க வச்சு கொடுத்த சொன்னா? தயவு செய்து உண்மை என்னிட்டையாவது சொன்னா. இது வரைக்கும் மற்றவங்கள்ட்ட தான் பொய்ய சொன்னேன்.
ம் சரி,
மற்ற தயவு செய்து என்கிட்டயாவது உண்மையை சொல்லிடு சொன்னா. அந்த காசை நீ நீ என்ன பண்ணு சொன்னாதான் சொன்னா நான் அடுத்த கட்ட விஷயமே பண்ண முடியும்.
அவங்க வந்து வாங்கிட்டாங்க.
யாருக்கிட்ட நீ எங்க வச்சு கொடுத்த காசை அவங்கள்ட்ட?
அவங்க வீட்டுல தான் நான் கொடுத்தேன்.
ஆனால் காசை நீ கொடுத்துட்டு ஐம்பதாயிரத்தை.
ஆமா,
ஆனால் அந்த கடையில் திருடினது உண்மைதானே? நீ இந்த கடையில் ஐம்பதாயிரம் பணம் எடுத்தது உண்மைதானே?
அதுதான் உங்களுக்கு எல்லாம் நான் திருடி நான் உங்களுக்கு நான் கடைக்கு தான் கொடுத்தேன்.
ஐயோ எனக்காட்டி நீ திருடலை, நல்லா புரிஞ்சுக்கிட்டியா? நீ திருடினது உண்மையா உண்மையிலையா கடையில்? அதை ஃபஸ்ட் சொல்லு.
நான் திருடினா உண்மை.
உண்மைதானே? கடையில் ஐம்பதாயிரம் பணம் எடுத்தானே?
ஆமா, நான் எடுத்து நான் அவங்ககிட்டயும் நான் கொடுத்துட்டேன், இந்தாங்கன்னு.
எடுத்து என்ன பண்ண? ஏன் நீ என்கிட்ட ஒரு வார்த்தை ஏன் நீ சொல்லவே இல்லை? இப்போ வாங்கினவன் எதுக்கு ஆளை விட்டு அடிக்க விட்றா என்ன? வீட்டுக்கு எதுக்கு சொல்லு?
ஏன்னு என்கிட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
வீட்டெல்லாம் உடச்சி எப்படி வச்சிருக்கல பாரு. காசு வாங்கினோம் எதுக்கு திருப்பி வீட்டுக்கு வரா? அப்ப நீ ஏதோ அவ சொல்றது பொய்யா இல்லை நீ சொல்றது பொய்யான்னு தெரியல எனக்கு. யாரு உண்மை பேசுறேன்னு தெரியலையே.
வேணா நீங்க போய் கேட்டுக்கோங்க, அதுதான் எனக்கு தெரியும்.
ஐயோ நான் எப்படி போய் கேட்க முடியும்? நீ தாண்டி வரணும், வந்து தெரிஞ்சாதான் தெரியும் உண்மை.
வாங்க நம்ம ரெண்டு பேரும் போய் கேட்போம்.
நான் நீ கொடுத்தியா நீ கொடுக்கலையான்ற உண்மை அப்பதான் தெரியுமே, புரியுதா? இரு நம்ம போய் இல்லை போய் இதை ஒன்று ரெண்டுல ஒன்று முடிவு தெரிஞ்சாதான். ஏன்னா எனக்கு பேர் வீடு இல்லை, இருக்கு இருக்கு பிரச்சனை. எப்படியாவது இந்த கடத்தை அடைக்கணும்.
அதுதான் தெரியுமே வீடு இல்லைன்னு.
ஏற்கனவே விசா போன கடனே அதே உன்னால நான் அடைக்க முடியல.
நீ பேசுற வீடுங்க, இந்த வீட்டை சரி பண்ணுங்க. சரி வீட்டை சரி பண்ணுமா? இந்த ஓட்ட குச்சியில தாங்க தனியான செய்ய நம்ம தலைவீதி.
ஏன் தலைவிதி? ஓன் தலைவிதி இல்லை, என் தலைவிதி. நான் மாட்டிட்டு அதான்.
அதுதான் சொல்ல உங்க தலைவிதின்னு. இப்ப நான் என்ன சொல்ல தமிழ்ல சொல்றேன்?
ஆ எங்க என்னோட என்னோட தலைவிதி என்னோட தலைவிதி.
சரி தனியா குடிங்க.
நீ பேசுபடி உன் நெக்கல் திமிரு குறையாதிரி உனக்கு இம்பிட்டு பண்ணியும்.
சரி நான் தனியா குடிங்க.
நீ எவடி, நீ எப்படியாப்பட்ட ஆள்னு எனக்கு மட்டும் தாண்டி தெரியும், புரியுதா?
சரி தனியா குடிங்க.
ஓட்ட வீடுன்ற இந்த ஓட்ட வீட்டில் இருக்கடி வந்த நீ யாரை கேட்டுடி வந்த ஓட்ட வீட்டுக்கு?
சரி தெரியாம சொல்லிட்டேன், தனியா குடி.
ஆ இதை வச்சுதான் எனக்கு வாழ்க்கையே போயிட்டு இருக்கு. கொண்டா தண்ணி குடு,
இந்தாங்க, எனக்கு கொஞ்சம் கொடுங்களேன், நானும் குடிக்கிறேன்.
தண்ணி குடு கொடுக்கணும்னு நிம்மதியாக விட மாட்டேன். இந்தா குடிச்சு தொலை.